வருவதுண்டு, ஆனால் எனக்கு இதுதான் முதலிரவு.
அவர் வந்துட்டாரு, இருங்க.
இது நம்ம பெட்ரூம் தானே? ஃபர்ஸ்ட் நைட் உனக்கு எனக்கு தானே?
எஸ்.
அப்புறம் என்ன எக்மோர்ல உட்கார்ந்திருக்க மாதிரி அம்புடி போல இங்க வந்து உட்கார்ந்திருக்காங்க. என்னடி இது?
என்னங்க என்னங்க நீங்க? பைத்தோ பைத்தோ பைத்தோ. ஏங்க இவர் யார் தெரியுமா?
யாரு பைனான்சியரா?
இவர் பெரிய பைனான்சருங்க.
எதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் நைட்ட படம் முடிச்சு ஃபாரினுக்கு விக்க போறியா?
ஐயோ அது இல்லங்க, இவரு சேட்டு.
ஏய், சாந்தி முகூர்த்தத்துக்கு ஐயர் தாண்டி வரணும். சேட்டை பண்றதுக்கு சேட்டெல்லாம் எதுக்கு வர்றாங்க எங்க?
இருங்க இருங்க, உங்களுக்கு விளக்கமா சொல்றேன்,
என்ன என்னடி
படிங்க.
எதை படிக்கிற நேரத்துல எதை படிக்க சொல்ற? நீயே படி.
ஓ correct. Lancer, Toyota, Benz, Safari, Matiz, Tata Sumo.
என்ன பூரா இங்கிலீஷ் படம் பேரா இருக்கு? ஓ, செக்ஸ் படமா? கேசட் பாக்கணுமா நீ?
மூஞ்சி இதெல்லாம் காருங்க பேருங்க. இதுல ஏதாவது ஒண்ணு டிக் பண்ணுங்க.
அடியே லல்லி, முதல்ல நம்ம ரெண்டு பேரும் டிக் பண்ணிக்கிறோமா? கார்ல எப்ப வேணாலும் ஏறலாம். ஃபர்ஸ்ட் நைட் போனா திரும்ப வருமா?
ஐயோ அவசரப்படாதீங்க, முதல்ல நான் இவங்களை எல்லாம் கவனிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களை கவனிப்பேன்.
எது இவங்க எல்லாம் நீ கவனிக்க போறியா? அடியே, நீ ஏன் பொண்டாட்டி? நீ
ஐயோ நான் சொல்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. நான் உங்க பொண்டாட்டி தான், யாரும் இல்லைன்னு சொன்னா. இவரு நம்ம வாங்க போற காருக்கு லோன் கொடுக்கறவரு. நீங்க கையெழுத்து போட்டா அவரு பணம் கொடுப்பாரு.
கையில் கொண்டாட போறதுல கொண்டாடுறா.
அரே பாய், அதுக்கு முன்னாடி நீ 2 lakhs பணம் கொடுக்கணும். அப்புறம் மாசம் மாசம் வட்டி கொடுக்கணும். அப்புறம் நான் கீ கொடுக்கும்.
2 லட்சம் 2 லட்சமா என்கிட்டயா? போடா, நல்லா வாயில வந்துடும். ஆமா, அந்த யாரு
அவரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்டுங்க. நம்ம வாங்க போறோம்ல காரு, அதுக்கு இன்சூர் பண்றதுக்கு வந்திருக்காரு.
சார், உங்களுக்கு இன்சூரன்ஸ் பத்தி தெரியாது சார்.
தெரியல. அப்புறம் என்ன பண்ணிக்க வந்த?
ஒருவேளை உங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுல நீங்க செத்தே போயிட்டுன்னு வச்சு.
கேட்டா ஃபர்ஸ்ட் நைட்ல பேசுற பேச்சா?
குடுக்கறத தின்னுட்டு குடுக்காம கொண்டு ஓடி போயிரு சொன்னல.
ஆமா சொன்னீங்க.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா
உங்க அப்பா தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
எங்க அப்பா ஆயிரம் சொல்லுவாயா, உனக்கு எங்கேயா போச்சு புத்தி? நாம கறிக்கிட்ட மாதிரி இருக்கிறோமே, அந்த பொண்ணு செக்க செவேல்னு இருக்கிறாளே, நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு SSLC வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்துருப்பியா? பொண்ணு கரைச்சா போது உள்ள வந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாளாவது நீ கண்ணாடியில பாத்துருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் எப்படி ஒத்து போகும்?
சுந்தரி, நீ சிவப்புட்டா நான் கருப்புட்டா ஒத்துக்கிறேன். நீ நானும் சேர்ந்து ஏன் இந்த வீட்டை ஆள முடியாது? இந்நேரம் உங்க அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் வாழ்க்கை பயணத்தை தொடங்கியிருப்பாங்க. நம்மளும் மலமலன்னு ஆரம்பிச்சு ஸ்பீடா போய் அவங்கள ஓவர்டேக் பண்ணிடலாம். வா சுந்தரி, வா, கமான்.
வெட்டிடுவேன்.
வாடி பொட்ட புள்ள வெளியே என் வாணிகத்தை நோகடித்த.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா?
ஐயோ,
பக்கத்து வீட்டுல புதுசா குடி வந்திருக்காரு அந்த மாமி கொடுத்த ஐடியாவா?
இல்ல.
வேற யாரு? அக்கம் பக்கத்துல குடி இருக்காருங்கிற உன் ஃப்ரெண்டு அவ்வளவு கொடுத்த ஐடியாவா?
ஐயோ இல்ல,
வேற யாரு நீ கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
இந்த வா, ஒரு வீட்டுல ரெண்டு பேரும் சிந்திக்க கூடாது. அதே மாதிரி ஒரு வீட்டுக்கு ரெண்டு வாசப்படி கூடவே கூடாது. புருஷங்காரன் சிந்திக்கணும், பொண்டாட்டிங்கிறவாத ஃபாலோ பண்ணணும். புரியுதா? இது எத்தனை?
2 1 3
இது ரெண்டையும் சேர்த்தா இல்ல 4 4 4 4 4.
2 1 3 தாங்க வரும்.
பள்ளிக்கூடத்து கணக்கு, இது புருஷன் கணக்கு. புருஷன் சொன்னா 2 1 4. இப்ப சொல்லி எத்தனை?
4 4 4.
இத நீ கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ற. அப்படி ஃபாலோ பண்ணேன்னா பீச்சுக்கு பக்கத்துல கண்ணகி சிலை இருக்கு பத்தியா? அங்க என் பொண்டாட்டியும் பத்தினின்னு உனக்கு ஒரு சிலை வைப்பேன். இதுல நீ ஏதாச்சும் மிஸ் ஆன அப்படியே கண்ணம்மாப்பட்ட சுடுகாட்டுல கொண்டு வச்சு உன்னை உசுரோட சமாதி ஆக்கிடுவேன். புரியுதா? Door lock.
இல்ல,
இது உனக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. எங்க ஆத்தா வீட்டுல கூட எனக்கு இப்படி வாங்கி கொடுத்ததே இல்லைங்க.
ஆமா, வாத்தா பெரிய ராஜ பரம்பரை. புருஷன் புருஷன் தாண்டி.
ஏங்க
என்னடி
இதெல்லாம் வாங்குறதுக்கு உங்களுக்கு ஏதுங்க பணம்?
என்ன கேட்ட?
ஏது பணம்னு கேட்டேன்.
ஏது எதுக்குங்கிற கேள்வியே என்கிட்ட கேட்கப்படாது. வாங்கி கொண்டாந்து கொடுக்கறத நாய் பிஸ்கட்டை கவன மாதிரி அப்படியே கவிக்கணும். புரியுதா? என்னடி என்ன
நாய்.
நக்கலா?
தண்ணி மேல சத்தியம் செய்யறேன், தொடாம ஒன்ன விட மாட்டேன். இனி கட்டி இணைக்காம தாடி கண்டு பட மாட்டேன். பத்தாம் மாசம் பிள்ளை தராம சும்மா நான் படுத்திட மாட்டேன், நான் பதுங்கிட மாட்டேன், அம்மா நீ பயப்பட மாட்டேன். ஆளை கண்டு கோலையும் நான் நினைச்சேன், நான் ஏழையும் நான் உங்களை அடைச்சேன். அரவா வாட்டி உள்ள போச்சு நான் துரியோதன நானே நடி. ஒரு வாட்டி உள்ள போனா நான் துச்சாதனன் ஆவேனடி. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளிய. நீயா உன்ன தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? என்ன முத முதல் ராத்திரியில் முத்தருக்கு வந்தவளே, வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. அடியே வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.